ஒரு 4 நாளாகவே என்னுடைய பையன் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல. புதுசாக ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ப்ரெட்டு வச்சு பொட்டேட்டோ மசாலா ஸ்டஃபிங் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு பக்கம் குக்கரில் உருளைக்கிழங்க உப்பு போட்டு வேக வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் கடலை மாவு கூட மிளகாத்தூள், மிளகுத்தூள், காயப்பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பேட்டரை வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இன்னொரு பக்கம் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு உருளைக்கிழங்க மசித்து சேர்த்துருக்கேன். அது கூடவே கை நிறைய கொத்தமல்லி தலையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கிடலாம். ப்ரெட்டை ஹாஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் மசாலாவை இதில் சேர்த்துட்டு அதுக்கு மேலே ப்ரெட்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். இப்போ இந்த ப்ரெட்டை இந்த கடலை மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்தோம்னு வைங்களேன், சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். இது குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸ் தான். ஒன்று சாப்பிட்டதே ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்காகவே இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.